பித்ரு தோஷம்னா சூரியன் வந்து நீசம் அடைஞ்சாலோ, சூரியன் போய் மறைஞ்சாலோ, சூரியன் போய் எட்டில் போய் நின்னாலோ, பன்னெண்டில் போய் இருந்தாலோ இதெல்லாம் தோஷம்.
ம்.
வயிற்றுக்குள்ளே ஏழாவது மாதம் இருக்கும்போது தந்தை இறந்துருவார் ஆக்சிடென்டில், இல்லை நோய்வாய்ப்பட்டு இறந்துருவார், இல்லை காணாமல் ஓடிடுவார்.
ஓ!
இந்த மூணு நடக்கும். அப்படி நடந்தால் கண்டிப்பாக அந்த ஜாதகம் தோஷம் பெற்று இருக்குதுன்னு அர்த்தம். பாம்பு சத்தியம் பண்ணும், மூணு முறை அடிக்கும், செம்ம லாக் ஆகி நிற்கும்போது அடிக்கும். அதெல்லாம் கொல்லவே கூடாது. ஏழு ஜென்மம் வந்தாலும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நாமளே அடுத்த ஜென்மத்தில் பிறந்து அந்த பாம்பையே வந்து இப்போ அடி வாங்கும். அதுக்கே ஞாபக சக்தி கிடையாதுங்க, அதுக்கே எல்லாம் எதுவுமே கிடையாதுங்க, கண்ணே தெரியாதுங்க, பாலே குடிக்காதுங்க, முட்டையே சாப்பிடாதுங்க. ஒரு கேங் இருக்குது சொல்கிறதுக்கு. வினை அறுத்தவன் வினையால் சாவான். ராகு தோஷம் உள்ளவன் அந்த தோஷம் கழிக்காமல் இதுவரைக்கும் ஜெயிச்சதாகவே சரித்திரம் இல்லை. இப்போ பித்ரு தோஷம் உள்ளவன் என்னைக்கு இருந்தாலும் அவன் தோஷத்தை கழிக்காமல் விட்டால் அவன் தந்தையை பகையாளியா நிற்பான், தாயை பகையாளியா நிற்கும், பெத்த தாயை கொல்லக்கூடிய சூழல் ஏற்படும். அதனால செவ்வாய் வந்து அதை அதுக்கு பயம் பயமுறுத்திட்டாங்க. அதனால இப்போ எடுத்தோன்னே செவ்வாய் தோஷம் இருக்குதுன்னு கேட்பாங்க. ஒரு சாதாரண ஆளுங்க கூட கேட்பாங்க. அவன் தான் சொல்றான், ஒன்று ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு, அதெல்லாம் அஞ்சு கட்டம் வந்துச்சு. இப்போ பாதி பேர்த்துக்கு தோஷம்தான்.
இறைதேடி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தோஷங்கள்னா என்ன? இத பத்தி சொல்றதுக்கு நம்முடன் இணைந்திருக்கிறார் அமாவாசை ஜோதிடர் பொன்முடி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க.
பித்திரு தோஷம்னா என்ன? பித்ரு தோஷம் யாருக்கெல்லாம் வரும்? அது வந்தா என்னென்னலாம் பண்ணலாம்?
பித்ரு தோஷம் இல்லை, அது மட்டும் இல்லை, மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லியிருக்கான். இப்போ பித்ரு தோஷம்னா சூரியன் வந்து நீசம் அடைஞ்சாலோ, சூரியன் போய் மறைஞ்சாலோ, சூரியன் போய் எட்டில் போய் நின்னாலோ, பன்னெண்டில் போய் இருந்தாலோ இதெல்லாம் தோஷம்.
ம்.
ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஊருக்குள்ளே பையனை போய் தத்து கொடுப்பாங்க. குழந்தையிலேயே ஏழு வருஷம் குழந்தைக்குள்ளே தத்து கொடுப்பாங்க.
ம், ம்.
கேள்விப்பட்டீங்கன்னா சொல்லுவாங்க.
ம்.
இப்போ தத்து கொடுக்குறதுல நின்றுடுச்சு. அப்போல்லாம் தத்து கொடுப்பாங்க. இப்போ நான் சில பேர்த்துக்கு நான் தத்து கொடுக்க சொல்கிறேன், கோயிலுக்கு போய் தத்து கொடுங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, தந்தை சில ஜாதகத்தில் தோஷம் பெற்று தந்தை இருக்கவே கூடாது, இல்லை நோய்வாய்ப்படணும், இல்லை எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு ஆகி, அதாவது தொழில்லையோ குடும்பத்திலேயோ அவங்க தலை தலைச்சே இருக்க முடியாது. எந்த தொழில் பண்ணாலும் நஷ்டம் நஷ்டம் வரும். அப்போ உடனே அந்த தந்தை என்ன பண்ணணும்னா, தனக்கு பிறந்த குழந்தைகளோட ஜாதகத்தை பார்க்கணும்.
ம்.
ஏதோ ஒரு ஜாதகம் இங்கே வில்லங்கத்தில் இருக்குது. ரெண்டு குழந்தை இருந்தால், ஒரு குழந்தை இருந்தால் கம்பல்சரி பார்த்து தான் ஆகணும். பார்க்கும்போது தான் தெரியும். அது மாதிரி அது தோஷம்தான். சில பேர்த்துக்கு இன்னொரு தோஷம் எப்படி இருக்குன்னா, வயிற்றுக்குள்ளே ஏழாவது மாதம் இருக்கும்போது தந்தை இறந்துருவார் ஆக்சிடென்டில், இல்லை நோய்வாய்ப்பட்டு இறந்துருவார், இல்லை காணாமல் ஓடிடுவார்.
ஓ!
இந்த மூணு நடக்கும். அப்படி நடந்தால் கண்டிப்பாக அந்த ஜாதகம் தோஷம் பெற்று இருக்குதுன்னு அர்த்தம். அப்படியே தாய்க்கு சேம், தாய்க்கும் அதே பிரச்சனை தான். அதான் பித்ரு தோஷம். இதுக்கப்புறம் இன்னொரு மிகப்பெரிய தோஷம் இருக்குது. வம்ச வழியில் வரக்கூடிய தாத்தா பாட்டி அவங்க செஞ்ச தவறுகள், அவங்க முன்னோர்கள் செய்த பிழை, இது தோஷம் ரொம்ப.
ம்.
அது வந்து ஒரு பத்து பர்சன்ட்னு வச்சுக்கோங்களேன். மீதி தொண்ணூறு பர்சன்ட் இவங்க தான். விவசாயம் பண்ணக்கூடிய அந்த காலத்தில் எல்லாமே நம்ம விவசாயி தான்.
ம்.
இப்போ தாத்தாவுக்கு தாத்தாவெல்லாம் விவசாயியாக தான் இருந்திருக்கணும். வேற போய் எல்லாம் புதுசாவெல்லாம் இது பண்ணிட முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, சர்ப்பம், பாம்பு எப்படி இருந்தாலும் தோட்டத்துக்குள்ளே பாம்பு இருக்கும்.
ம்.
அதை வந்து எப்படி இப்போ எங்கள் தாத்தாவெல்லாம் எப்படி வெட்டுவாருன்னா, அப்படியே அப்படி வெட்டினா தலை பறக்கும். அப்படிதான் எங்கள் தாத்தா வெட்டினதாக எங்கள் அம்மா அப்படியே பெருமையாக சொல்லுவாங்க. அதனால தான் எனக்கு நாற்பத்தாறு வயசு வரைக்கும் கல்யாணம் நடக்கலை.
ஓ!
அப்போ தோஷம், ராகு தோஷம் பெருமையாக சொல்லுவாங்க. எங்கள் அம்மா வந்து அப்படியே பாம்பை பிடிச்சி அடிச்சிருக்காங்க.
ஸோ அந்த தோஷம்.
இப்படி பெருமை பேசிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள், அதெல்லாம் முன்னொரு காலத்தில் அது பெருமையாக இருந்தது. பாம்பை அப்படியே கையில் பிடிச்சி அடிக்கக்கூடிய ஆளாகவும், அப்படியே தலையை துண்டிக்கக்கூடிய ஆளாகவும், சத்தியம் பண்ணும் கீழே பாம்பு சத்தியம் பண்ணும், மூணு முறை அடிக்கும், செம்ம லாக் ஆகி நிற்கும்போது அடிக்கும்.
ம்.
அதெல்லாம் கொல்லவே கூடாது. தோஷம். ஏழு ஜென்மம் வந்தாலும், எத்தனை ஜென்மம் எடுத்தாலும், எத்தனை ஜென்மம்னா நாமளே பார்க்கறதில்லை.
ம்.
நம்மளுக்கு பிறந்த ஜீன், நம்மளுக்கு பிறந்த ஜீன், நம்மளுக்கு பிறந்த ஜீன். இவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, நாமளே அடுத்த ஜென்மத்தில் பிறந்து அந்த பாம்பையே வந்து இப்போ அடி வாங்கும்.
ம்.
அதுக்கே ஞாபக சக்தி கிடையாதுங்க, அதுக்கே எல்லாம் எதுவுமே கிடையாதுங்க, கண்ணே தெரியாதுங்க, பாலே குடிக்காதுங்க, முட்டையே சாப்பிடாதுங்க. ஒரு கேங் இருக்குது சொல்கிறதுக்கு. அவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. வினை அறுத்தவன் வினையால சாவான், இது பழமொழி.
ம்.
அதுக்கு நிறைய சாட்சிகள் இருக்கு. ராகு தோஷம் உள்ளவன் அந்த தோஷம் கழிக்காமல் இதுவரைக்கும் ஜெயிச்சதாகவே சரித்திரம் இல்லை.
ம்.
அப்ப பித்ரு தோஷம் உள்ளவன் என்னைக்கு இருந்தாலும் அவன் தோஷத்தை கழிக்காமல் விட்டால் அவன் தந்தையை பகையாளியா நிற்பான், தாயை பகையாளியா நிற்கும், பெத்த தாயை கொல்லக்கூடிய சூழல் ஏற்படும்.
ஓ!
இதெல்லாம் தோஷத்தோட அளவு.
அதையே மிஸ்யூஸ் பண்ணவங்களும் இருக்காங்க. இந்த குழந்தை வந்து உன்ன உன் வம்சத்தையே அழிக்க போகுதுன்னு சொல்லி கொல்லணும் செஞ்சுருக்காங்க. கொன்னுட்டா அது நமக்கு பிரச்சனை சால்வ் பண்ணி அப்பவும் தோஷம்தான். அவங்க ஜெயிலுக்கு போகிறாங்க, அது ரெண்டாவது. ஆனால் தோஷம் ஏற்படுது. மகனையே மகளையே கொ கொல்லுவதும் அதுவும் மிகப்பெரிய தோஷம். அதெல்லாம் கர்ப்பத்தையே கலைக்கிறதும் தோஷம்தான்.
ம்.
நாங்கள் ஜாதகம் பார்க்கும்போது உங்களுக்கு முன்னாடியே பின்னாடியே கர்ப்பம் கலைஞ்சுதான்னு கேட்போம். ஆமாமாங்க, அது ராகு தோஷம். தோஷம் இருந்தால் தான் அது கலையும்.
ம்.
இப்படி ஏகப்பட்ட thosangal உள்ள அடங்கி இருக்குது. முதல் ஜாதகத்தை பார்க்கணும். பிதுர் தோஷம் அப்படின்னா தேவி பட்டணத்துக்கு போகணும், இல்லை காசிக்கு போகணும்.
ம்.
இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம கூடுதுறைக்கு போய் நீங்கள் தோஷத்தை கழிச்சிட்டு வந்துடலாம், பவானி கூடுதுறைக்கு போனால் நடந்துடும். அப்போ ஆள் இருந்தால் அது பண்ண பண்ண சில பேர்த்துக்கு போய் தான் ஆகணும். காசிக்கு போகணும்னு விதி இருந்தால் காசி போனால் தான் விடும். ராமேஸ்வரம் இல்லைன்னா தேவிப்பட்டினம், இங்கெல்லாம் போகணும். பிதுர் தோஷம் உள்ளவங்க முன்னோர்கள் சாபங்கள் இருந்ததுன்னா அது அப்போ ஒவ்வொரு மாதமும் இவங்க முன்னோர்களை வைத்து அமாவாசைக்கு பூஜை பண்ணிட்டு தான் சாப்பிடணும்.
ம்.
இது எந்த யாரும் யாருமே சொல்ல மாட்டாங்க. இது அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க, அந்த வீட்டை வந்து கோணையாக்கக்கூடாது, வடக்கு வாசல் இருக்கக்கூடாது, அப்போ வந்து வீட்டுக்கு பின்னாடி வந்து அந்த சமையல் கட்டில் சுத்தமாக தான் இருக்கணும், புது தோ இதுதான் சொல்கிறாங்க. முடிஞ்சு அமாவாசையானா நீங்கள் வந்து கம்பல்சரி மூத்தவங்களோட முதல்ல அவங்களோட ஃபோட்டோஸ் வைக்கணும், அவங்களுக்கு பூஜை நடத்தணும், கடவுளுக்கு இணையாக வச்சுருக்கணும், அதே சுத்தபத்தமாக இருக்கணும், தீட்டாகி முடிஞ்சதுக்கப்புறம் வீடே துடைக்கணும்.
ம்.
இதெல்லாமே பேசிக்கான இது. அது அதெல்லாம் செய்யாமல் எனக்கு வந்து நான் ஜோசியம் பார்த்தேன், நல்லா மூக்கு பிடிக்க நான்வெஜ் சாப்பிட்டு வகை வகையாக சாப்பிட்டு, சில உணவுகள் உண்ணவே கூடாது. அதாவது உத்தர நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், ரிஷபராசி, உத்தரட்டாதி, உத்தராடம், இவங்கெல்லாம் வந்து மாடு மாடு வந்து தெய்வமாக கும்பிடணும். அதுக்கு பதிலாக ஆப்போசிட்டாக சாப்பிட்டாங்கன்னா ஜாதகமே வேலை செய்யாது. இதெல்லாம் கணக்கு இருக்குது. உடனே வந்து அது யாராக இருந்தாலும் சாப்பிடக்கூடாது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவன் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. அது அது அதெல்லாம் தோஷம். என்ன ஜாதகம் பார்த்தாலும் வேலை செய்யாது.
ம்.
இதெல்லாம் அப்போ நாங்கள் அது ஒரு சாதாரண விஷயம். அவன் சாப்பிட்டா நல்லா இருக்கான், இவன் சாப்பிட்டா நல்லா இருக்கான், நான் மட்டும் சாப் சில பேர் நோயே வரும், நான்வெஜ்ஜே சாப்பிட முடியாத அளவுக்கு ஆகும். அப்படியெல்லாம் நிறைய இருக்குது. ராகு வந்து ஸ்கின் டிசீஸை ஏற்படுத்தும். ஒருத்தனுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குதுன்னா கண்டிப்பாக அவனுக்கு ராகு தோஷம் இருக்குது. கல்யாணமே நடக்கலை, தொழில் வரல, கடன் பிரச்சனை, மனைவி வந்து கல்யாணமாகி டைவர்ஸ் ஆகுது, மறுபடியும் கல்யாணமாகி டைவர்ஸ் ஆகுது. அவனுக்கு ராகு தோஷம் மட்டும் இல்லாமல் காலசர்ப தோஷமாக மாறுது. முப்பத்திரெண்டு வயசுல எப்பேற்பட்ட தோஷம் இருந்தாலும் உடையணும்.
ம்.
செவ்வாய் தோஷமாக இருந்தாலும், சனி தோஷமாக இருந்தாலும், ராகு தோஷமாக இருந்தாலும், பித்ரு தோஷமாக இருந்தாலும், முப்பத்திரெண்டு வயசுல எப்பேற்பட்ட தோஷம் இருந்தாலும் உடையணும். அப்படி உடையவில்லை என்றால் கண்டிப்பாக இவங்க அந்த கருமாவை போய் உடைச்சே தீரணும். ஒன்று.
ம்.
அதுக்கப்புறம் இந்த தோஷத்துக்கு கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு பிறக்கும்போது இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர் கரெக்டாகணும். அப்பா அம்மா, தாய் தந்தை, தாத்தா இறந்து போயோ இல்லை பாட்டி இறந்து போயோ ஏழு மாசத்துல, ஏழு வயசுல, பதினேழு வயசுக்குள்ள கரெக்டாகணும் அந்த அந்த வட்டம்.
ம்.
அந்த பதினேழு வயசுக்குள்ளே எதுவுமே நடக்காமல் த கரெக்டாக இருந்துச்சுன்னா அந்த ஜாதகமெல்லாம் தப்பிச்சது.
ம்.
ஏழு வயசுல நான் குடும்பமே இழந்துருச்சுங்க, நான் மட்டும் நின்றுட்டேன். ஏழு மாசத்து நீங்கள் நிறைய பேர்த்தோட கதை பார்த்தீங்கன்னா ஏழு மாசத்துல கை குழந்தைய வந்து விட்டுட்டு போயிட்டாங்க.
ம்.
பதினேழு வயசுல குடும்பமே ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சுங்க. இதெல்லாமே தோஷத்தோட அளவு. நீங்கள் கேட்ட அந்த மூணு கேள்விகளுக்கும் இதுக்குள்ளதான் அடக்கம். அதனால் பதினேழு வயசு, ஏழு வயசு, ஏழு மாதம், ஏழு நாள், ஏழு நிமிஷம், குழந்தை பிறந்த ஏழு நிமிஷம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம். இதை வச்சு அவங்க குடும்பத்தில் என்ன நடந்ததுன்னு வச்சு இவங்களுக்கு என்ன தோஷம் இருக்குதுன்னு கூட கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் கட்டத்தையே பார்க்க தேவையில்லை, உங்கள் வாழ்க்கை நடந்ததை சொன்னாவே இங்கே என்ன நிலவரம்னு உங்களுக்கு கண்டுபிடிச்சிடலாம். இந்த கட்டத்தை பார்த்து உங்கள் குடும்பத்தில் என்ன நிலவரம்னு சொல்லலாம். அப்படி சொன்னால் அவன் ஜோசிக்கிறேன். அப்படி சொல்லாமல் உங் நீங்களே எல்லாம் ஃபுல் கதை சொல்லி, எங்கிட்ட எல்லாம் ஃபுல் கதை சொல்லுவாங்க, நான் நிறுத்துங்க, நான் சொல்லணும் அந்த கதையை, அதுக்கு நீங்கள் ஓகே சொல்லணும். சில பேர் இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கிட்ட ஜாதகம் பார்க்க தான் வந்தாங்க ஒழிஞ்சு என்ன நிரூபிக்கிறதுக்காக நான் போகல. உங்கள் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை நான் சொல்லும்போது ஆமா இல்லைன்னு தான் சொல்லணும்.
ம்.
அப்போ தான் அந்த ஜாதகம் நான் நம்ப முடியும். ஓகே, அப்போ எதிர்காலத்தை சொல்லும்போது அது ஈஸியாகும். இந்த தெளிவு இருந்தால் கண்டிப்பாக தோஷத்தை ஈஸியாக வெல்லலாம். இல்லை என்றால் தோஷம் கழிக்குன்னு பேரில் நிறைய பேர் லட்சக்கணக்கில் ஏமாந்துருக்காங்க.
செவ்வாய் தோஷம்னா என்ன? செவ்வாய் தோஷம்காரங்களுக்கு திருமண தடை இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
செவ்வாய் தோஷக்காரங்கன்னா ஃபஸ்ட்டு செவ்வாய் தோஷமோ இல்லை செவ்வாய் வீடாவோ இருந்தாவே அவன் முன்கோபியாக இருப்பான். முன்னைக்கு பொண்ணு கொடு, தோசைக்காரனுக்கு பணத்தை கொடுன்னு சொல்லியிருக்கான். தோசை உள்ளவனுக்கு பணத்தை கொடுத்தா என்ன பண்ணுவான் அவன்? கரெக்டாக கட்டிடுவான். தோசைக்காரனுக்கு பொண்ணு கொடுத்தா என்ன ஆகும் தெரியுமா? பொண்ணு வீட்டுக்கு வந்துடும்.
ஓ!
கோவக்காரனாக இருப்பான். ஏதாவது ஒன்று சின்னதாக சொன்னால் அப்போ மொன்னைக்கு பொண்ணு கொடு, இப்போ தோஷம் இல்லாதவனுக்கு பொண்ணு கொடு. தோஷம் இருக்கவன் பொண்ணை கட்ட மாட்டான், கல்யாணம் நடக்காது. அவங்க கொஞ்சம் ஊரில் விசாரித்து பார்த்தேங்க, பையன் கொஞ்சம் அப்படிம்பாங்க.
<laughs>
அதில் செவ்வாய் தோஷத்தோட அடையாளம். செவ்வாயால் விளைகின்ற துன்பம் அது கேள் செப்புகேன் உதவாதப்பா. ஒன்று ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் இருந்தால் அனாதை போல படுத்து தூங்குவான். கல்யாணமே ஆனாலும் சண்டை கட்டிட்டு தனியாக அனாதை போல விட் அந்த காலத்தில் விட்டம்பாங்க, விட்டத்தை பார்த்து தூங்குவான் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
அதாவது செவ்வாய் வந்து அதை அதுக்கு பயம் பயமுறுத்திட்டாங்க இந்த பாட்டு வந்து. அதனால் இப்போ எடுத்தோன்னே செவ்வாய் தோசை இருக்குதுன்னு கேட்பாங்க, ஒரு சாதாரண ஆளும் கூட கேட்பாங்க.
ம்.
அவன் தான் சொல்லணும், ஒன்று ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு, மொத்தம் பன்னெண்டு கட்டம்.
ம்.
அதில் அஞ்சு கட்டம் வந்துடுச்சு. அப்போ பாதி பேர்த்துக்கு தோஷம்தான், செவ்வாய் தோஷம் தான். அது எதில் உட்காந்துட்டு இருக்குது? ஏழு எட்டு உட்காந்தும் போது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், தீரியம் அதிகமாக இருக்கும்.
ஓ!
அப்போ அதுக்கு இணையாக இருக்கக்கூடிய பெண்ணு கல்யாணம் பண்ணும்போது ஜாதி ஜாடிக்கேற்ற மூடின்னு சொல்லியிருக்காங்க. அவள் கோபக்கார கோபக்காரின்னு ஒருத்தியை கல்யாணம் பண்ணி ரெண்டு பேரும் சண்டை கட்டிக்குவாங்க, அஞ்சு நிமிஷம் சேர்ந்துருவாங்க. சேரணும், அதான் நீதி.
ம்.
இப்போ என்னென்னா அவங்களுக்கு கெட்ட நேரமோ இந்த ராகு தோஷமோ இன்னும் பலமாக இருந்தால் அம்மா பேச்சு கேட்கக்கூடிய எந்த பெண்ணும் அங்கே சிக்கல் ஏற்படும். அம்மா வந்து என்ன சொல்லணும், என்னவா இருந்தாலும் நீ கட்டின வீட்டில் தான் இருக்கணும்னு சொல்லணும்.
ம்.
அங்கே மூச்சுட்டு தும்புனது எல்லாம் சொல்லிகிட்டே இருந்தோம்னா சிக்கலாகும். அதனால தான் தோஷம் உள்ளவனுக்கு இன்னொரு தோஷம் உள்ள ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணும்போது அவளுக்கு நிறைய அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கும்.
ம்.
நாம் ஒழுங்காக வாழணும்னு நினைப்பாங்க.
ம்.
சண்டையே வந்தாலும் அஞ்சு நிமிஷத்தில் ஒரு மணி நேரத்தில் சமாதானம் ஆயிடுவாங்க. அவங்க வந்து எப்பவுமே பெரிய எதிர்பார்ப்போட கல்யாணம் பண்ணோம்னா அது சிக்கல் தான். எதிர்பார்ப்பே கம்மியாக இருந்து நம்ம வாழணும், நம்மளுக்கு ஒரு பிடிச்சவனோடு வாழணும், அவ்வளோதான்.
ம்.
அந்த ஒரு நீதி இருந்தால் கண்டிப்பாக ஜெயிக்கலாம். வீடு வேணும், அவன் கவர்மெண்ட் வேலையிலேயே வேணும், அதே இனத்துள்ள வேணும், நல்லா படிச்சு வைக்கணும், அழகான மாப்பிள்ளை, இத்தனை கண்டிஷன் போட்டால் கண்டிப்பாக நல்லா. ஒரு தோஷம் உள்ளவனுக்கு ஒரு தோஷம் உள்ள அப்படின்னா நம்மகிட்ட என்ன குறை இருக்குதுன்னு கண்டுபிடிக்கணும், நம்மகிட்ட என்ன தோஷம் இருக்குது, இது இருந்தால் அதே மாதிரி தான் அங்கே போகும்.
ம். ஓ!
அப்போ அவன் மட்டும் ராஜாவா வைப்பான். இது தெரிஞ்சால் ஜெயிச்சிருவாங்க. இந்த தோஷத்தை இதை கண்டுபிடிப்பே இது இதுக்குள்ளதான் இருக்குது. அப்போ ஏழு எட்டு எல்லாம் இருந்தால் கல்யாணத்திலே கை வைக்கும், நாலு சுகத்தை கை வைக்கும், ரெண்டு வாய் சண்டையில் இல்லைன்னா சும்மா பேசியிருப்பாங்க, அவன் வந்து அடிச்சுட்டு போவான், கத்தி தூக்கியே தீருவான், புத்தி தீட்ட மாட்டான். இப்படியெல்லாம் செவ்வாய்க்கு சொல்லலாம். இப்போ நாலு பேர் சென்ற குழு, முச்சந்தியில் வச்சு கொன்னாங்க அப்படின்னால செய்தியில் வரும். அதில் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டவனும் செவ்வாய் தோஷமாக இருப்பான், குத்துனவனும் செவ்வாய் தோஷமாக இருப்பான். பாதிக்கப்பட்டவன் மோசமான திசையில் மாட்டியிருப்பான், குத்துனவன் நல்லா செவ்வாய் பலமாக இருப்பான், கோவக்காரனாக இருப்பான், பயங்கரமாக பைக் ஓட்டக்கூடிய ஆளுகளாக இருப்பாங்க, பயங்கரமாக கார் ஓட்டக்கூடிய ஆளாக இருப்பாங்க, பயங்கரமான கோவக்காரங்களாக இருப்பாங்க, உடனே வேலை செய்யணும்னு நினைக்கக்கூடிய உச்சத்தில் நான் சொல்கிறேன், அவங்கெல்லாம் இதெல்லாம் செய்வாங்க.
ம்.
இதில் சிம்ம லக்னமாக இருந்தால் குழப்பவாதியாக இருப்பாங்க. துலா லக்னமாக இருந்தால் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவாங்க, பண்ணலாமா வேண்டாமா, இதனால் என்ன ஆகும் அப்படின்னு யோசிப்பாங்க. விருச்சிக லக்னமான செஞ்சக்கப்புறம் தான் ஐயோ முட்டாள் வேலை பண்ணிட்டேம்மா, இதெல்லாம் இவ்வளோ இருக்குது செவ்வாய். இதே கும்பத்தில் இருந்தால் பிளான் பண்ணி செய்வான், இதே அதே விஷயத்தை பிளான் பண்ணுவான், பயங்கரமாக பிளான் பண்ணி முச்சந்தியில் யார் நிற்கா அங்கே யார் நிற்கா அப்படியெல்லாம் பார்த்து பண்ணுவான் செவ்வாய். செவ்வாயால் விளைகின்ற விளைகின்ற துன்பம் அது கேள், அந்த வார்த்தைக்கு அளவே கிடையாது. அதனால் சண்டை வரும்போதே நம்ம முடிவு பண்ணணும், அஞ்சு நிமிஷத்தில் நம்ம சேர்ந்தோடணும் அப்படின்னு முடிவு பண்ணி எந்த ஒரு கல்யாணம் பண்ணாலும் அது ஜெயிக்கும்.
thosangalனா என்ன? தோஷங்கள பத்தி ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி.